பெயராலே தற்பொழுது அந்த பகுதி வள்ளலார் நகர் என்றே அழைக்கப்படுகிறது. மருதூரிலே இவர் பிறந்து சில காலங்களிலேயே தந்தையார் தவறிவிட்ட காரணத்தினாலே இவருடைய தாயாகிய சின்னம்மையார் பொன்னேரிக்கு அருகிலே இருக்கக்கூடிய சின்னக்காவனம் என்கின்ற ஊருக்குத்தான் முதலிலே தன் பிள்ளைகளை அழைத்துக் கொண்டு வந்தார். அதற்கு பிறகு ராமலிங்க சுவாமிகளுக்கு இரண்டு வயதாக இருக்கும் பொழுதே இந்த வீராசாமி தெருவிலே இருக்கக்கூடிய இந்த வீட்டிற்கு அவருடைய குடும்பம் குடிபெயர்ந்தது என்று சொல்வார்கள். இவருடைய மூத்த சகோதரரான சபாபதி பிள்ளை அவர்கள் பெரிய புராண சொற்பொழிவாளராக இருந்தவர். ஆன்மீக சொற்பொழிவுகளை மிகச்சிறப்பாக நிகழ்த்தக்கூடிய வல்லமை பெற்றவராக இருந்தவர்கள். அப்படி ஒரு முறை அவர் ஒப்புக்கொண்ட சொற்பொழிவுக்கு அவரால் செல்ல முடியாத ஒரு சூழலிலே தன்னுடைய தம்பியாகிய ராமலிங்கத்தை அழைத்து, இன்று நீ பேசுகிறாயா என்று கேட்டாராம் அண்ணன். ராமலிங்கரும் தைரியமாக அந்த சொற்பொழிவுக்கு சென்றார். மண்ணடியிலே இருக்கக்கூடிய லிங்கிச்செட்டி திரு மல்லிகேஸ்வரர் ஆலயத்திற்கு அருகிலே இருக்கக்கூடிய சோமசுந்தர செட்டியார் என்பவருடைய வீட்டிலே அந்த சொற்பொழிவு நடந்தது. அன்றைக்கு இரவு முழுதும் நடந்த அந்த சொற்பொழிவை எல்லோரும் மனமுவந்து பாராட்ட ராமலிங்கத்தினுடைய ஆற்றலை மூத்த தமையனாகிய சபாபதி பிள்ளை அறிந்து கொண்டார். அன்றிலிருந்து தன் வீட்டில் இருக்கக்கூடிய மாடியில் இருந்த தனி அறையை ராமலிங்கத்திற்கும் அவருடைய ஆன்மீக பயணத்திலே அவர் ஈடுபடுவதற்குமாக ஒதுக்கித் தந்தார். இந்த அறையில்தான் திருவருட்பாவினுடைய ஐந்து திருமுறைகளை வள்ளலார் இயற்றினார் என்பது ஆந்தோர்களினுடைய குறிப்பு. இந்த காலகட்டத்திலே ராமலிங்கர் தனக்குத்தானே பல நெறிமுறைகளை வகுத்து கொண்டு அற்புதமான ஒரு வாழ்வியலை வாழத் துவங்கினார்.
பொதுவாக ஆன்றோர்களினுடைய வாக்கொன்று உண்டு. ஒருவேளை சாப்பிட்டால் யோகி, இருவேளை சாப்பிட்டால் போகி, மூன்று வேளை சாப்பிட்டால் ரோகி என்று சொல்வார்கள். அதாவது ஒருவேளை மட்டுமே ஒவ்வொரு நாளும் நாம் உணவு எடுத்துக்கொண்டால் அந்த உணவு கட்டுப்பாடானது நமக்கு யோக சக்தியை கொடுக்கும். அதுபோல இரண்டு வேளை உணவு எடுத்துக்கொண்டால் அது ஒரு போகத்தை, ஒரு இன்பத்தை தூக்கின்ற அளவிற்கு நமக்கு சுகத்தை வழங்கும். மூன்று வேளையும் உணவெடுத்துக் கொண்டோமேயானால் உடலிலே பல நோய்கள் பெருகும் என்பது ஆன்றோருடைய வாக்கு. அதை பின்பற்றுகின்ற விதத்திலே முதலில் மூன்று வேளை உணவை இருவேளையாக்கி பின்பு ஒரு வேளை மட்டுமே உணவு உண்ணக்கூடிய ஒரு கடுமையான விரதத்தை வள்ளலார் சுவாமிகள் தன்னுடைய வாழ்வியலிலே கடைபிடித்தார்கள் என்று சொல்வார்கள். அது இன்னும் தீவிரமாகி இரண்டு மூன்று நாட்களுக்கு ஒரு முறை உணவு உண்பது என்கின்ற அளவிற்கு கூட அவர் அதனை மிக ஆழமாக கடைபிடித்தார் என்பதும் நம்முடைய செவிகளுக்கு வந்து சேருகின்ற ஆச்சரியகரமான தகவல். வெந்நீரிலே சர்க்கரை கலந்து அருந்துவதையே பெரும்பாலும் உணவாக கொண்டிருந்தார். பச்சை தண்ணீர் தவிர்த்துவிட்டு வெந்நீரையே குடிப்பதற்கும் குளிப்பதற்கும் பயன்படுத்தினார். தூதுவளை, கரிசலாங்கண்ணி போன்ற இயற்கை சார்ந்த கீரைகளையெல்லாம் உணவிலே சேர்த்துக் கொள்வது, இரவு மூன்று மணி நேரம் அளவிற்கு மட்டுமே தூங்குவது, ஏனென்றால் தூக்கம் தன்னுடைய ஆயுளை குறைக்கும் என்பது அவருடைய கொள்கை. இப்படி பல பல தனித்துவம் மிக்க வழிமுறைகளை தன் வாழ்வியலிலே கடைபிடித்தார். உரத்து பேசுவதைக் கண்டால் நடுங்குவாராம். அந்த அளவிற்கு அமைதியாக தானும் பேசுவார், மற்றவர்களையும் குரலை தாழ்த்தியே பேசச் சொல்லி கேட்டுக்கொள்வாராம். தெருவிலே எப்பொழுதும் கைவீசி நடக்க மாட்டாராம். அவருடைய புகைப்படங்களை எல்லாம், ஓவியங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது எப்படி தன்னுடைய ஒரு கையோடு இன்னொரு கையை இணைத்து வைத்திருக்கிறாரோ அப்படித்தான் தன் வாழ்நாளினுடைய எல்லா தருணங்களிலுமே அவர் நடக்கும் பொழுதும் அமர்ந்திருக்கும் பொழுதும் கடைபிடித்தார் என்பது அவரை பற்றிய ஒரு ஆச்சரியகரமான செய்தி. பாரிமுனையிலே இருக்கக்கூடிய கந்தகோட்டத்து முருகக் கடவுள், திருவொற்றியூரிலே இருக்கக்கூடிய வடிவுடையம்மன் ஆலயம் மற்றும் பாடியிலே இருக்கக்கூடிய திருவலிதாயம் சிவன் கோயில், திருமுல்லைவாயிலே இருக்கக்கூடிய மாசிலாமணீஸ்வரர் ஆலயம் போன்ற பல ஆலயங்களுக்கு நேரிலே சென்று அந்த இறைவனுடைய தரிசனத்தை கண்டு துதித்து தன் உள்ளத்திலே எழுந்த அற்புதமான பாடல்களாலே அந்த இறைவனை துதிபாடியிருக்கிறார் வள்ளலார். திருவொற்றியூரில் இருக்கக்கூடிய வடிவுடை அம்மனை தினமும் நடந்து வந்து வழிபாடு செய்துவிட்டு இரவு நேரத்திலே நடந்தே திரும்பவும் வீட்டுக்கு செல்கின்ற வழக்கத்தை அவர் கை கொண்டிருந்தார். அப்படி செல்லும் பொழுதெல்லாம் வீட்டிற்கு சென்ற பிறகு தன் அன்னியாரினுடைய கைகளினாலே உணவு பரிமாற வைத்து அருந்திவிட்டு அதற்கு பிறகே உறங்கச் செல்வாராம். ஒரு முறை நேரம் போவதே தெரியாமல் வடிவுடையம்மன் ஆலயத்திலே பக்தி செலுத்திவிட்டு ஆலயம் பூட்டப்பட்ட பிறகு மிக தாமதமாகத்தான் திருவொற்றியூரிலிருந்து புறப்பட்டு அண்ணன் இல்லத்தை சென்றடைந்தார். அப்பொழுது அவருடைய அண்ணியார் உறங்கச் சென்று விட்டதைக் கண்டு அவரை எழுப்பி தொந்தரவு செய்ய வேண்டாமே என்ற நல்லெண்ணத்தோடு திண்ணையிலேயே படுத்து உறங்கத் தொடங்கினாராம் ராமலிங்க அடிகளார். அப்பொழுது கதவு திறக்கப்படுகின்ற சத்தம் கேட்டு எழுகிறார். அண்ணியார் வெளியிலே வந்து, ஏனப்பா எழுப்பக்கூடாதா, பசியோடு படுத்திருக்கிறாயே என்று சொல்லி அன்போடு அவருக்கு உணவு கொண்டு வந்து பரிமாறுகிறார். அதை சாப்பிட்டு விட்டு அண்ணியாருக்கு நன்றி சொல்லிவிட்டு படுக்கிறார் வள்ளலார் பெருமான். அடுத்த நாள் காலை மீண்டும் கதவு திறக்கப்படுகின்ற சத்தம் கேட்டு எழுகிறார். அண்ணியார் மீண்டும் வெளியிலே வருகிறார்.
ஏனப்பா வந்தாயே, கதவு தட்டக்கூடாதா, உணவு கேட்கக்கூடாதா, இப்படி வாசலிலேயே படுத்துக் கொண்டிருக்கிறாயே, இப்படி பசியோடு படுத்தால் தகுமா? என்னை தொந்தரவு செய்கிறாய் என்றா நான் நினைத்துவிடப் போகிறேன், உன் மீது எனக்கு அன்பில்லையா, என்னை எழுப்பக்கூடாதா என்று கடிந்து கொண்டாராம் அண்ணியார். ராமலிங்க பெருமானுக்கு ஒன்றும் புரியவில்லை. இது என்ன அதிசயமாக இருக்கிறது, நேற்று அண்ணியார் தானே வெளியிலே வந்தார், நமக்கு உணவு பரிமாறினார், அன்பு பாராட்டினார், இன்றைக்கு இப்படி கேட்கிறாரே என்று தனக்கு ஏற்பட்ட இந்த கேள்வியை அந்நியாரிடத்திலே வைக்கும் பொழுது, நான் எங்கே எழுந்து வந்தேன், இரவெல்லாம் நன்றாக உறங்கிவிட்டு இப்பொழுதுதானே எழுந்து வருகிறேன், என்ன பேசுகிறாய் நீ என்று ராமலிங்க அடிகளாரிடத்திலே அவர் கேட்டாராம். அப்பொழுதுதான் அவருக்கு புரிந்திருக்கிறது, வந்ததும் தன் பசியை தீர்த்ததும் தன் மீது அன்பு மழை பொழிந்ததும் சாட்சாத் அந்த வடிவுடை அம்பிகையே என்று. அம்பிகையினுடைய அந்த அருள் வெள்ளத்திலே மிதந்து கண்களிலே நீர் சொரிய அம்பிகைக்கு நன்றி தெரிவித்தாராம் வள்ளல் பெருமான். இப்படி பல பல அற்புதங்கள் இறைவனாலே இவருடைய பக்தியின் பொருட்டு அவர் வாழ்விலே நிகழ்த்தப்பட்டிருப்பதை அவருடைய வரலாற்றின் முழுவதும் நாம் காண்கிறோம். இப்படியாக தொடர்ந்து அவருடைய வாழ்க்கையிலே ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி ஏழாம் ஆண்டு வரை வடலூருக்கு தெற்கே மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் இருந்த ஒரு சிற்றூரான கருங்குழி என்கின்ற ஊரிலே வள்ளலாரினுடைய தந்தையார் ராமையா பிள்ளை கிராம கணக்கராக பணி செய்திருந்தார் ஒரு காலத்திலே. அந்த ஊரினுடைய கிராம மணியக்காரர் வெங்கடாரெட்டியார் அவர்கள் தன்னுடைய இல்லத்திலே வள்ளலாரை ஒன்பது ஆண்டுகள் தங்க வைத்திருந்தார். அப்பொழுது வள்ளலார் இரவு நேரங்களிலே ஒரு ஒற்றை விளக்கை வைத்துக் கொண்டு நீண்ட நேரம் எழுதி கொண்டே இருப்பாராம். அப்படி எழுதுகின்ற அவருக்கு தாகம் எடுக்கக்கூடும் என்று நம்பிய வெங்கடாரெட்டியாரினுடைய துணைவியார் முத்தாலம்மையார் ஒரு சொம்பிலே தண்ணீர் கொண்டு வந்து வள்ளலார் அருகிலே வைத்து விட்டு போனாராம். அவர் என்ன வைக்கிறார், வைப்பது யார் என்கின்ற கவனமெல்லாம் வள்ளலாருக்கு இல்லை. அவர் எழுதுகின்ற விஷயத்திலேயே கவனத்தை செலுத்தி வைத்திருந்தார். விளக்கிலே இருக்கக்கூடிய எண்ணெய் தீர்ந்து போகப் போகிறது என்பதை ஒரு கட்டத்திலே உணர்ந்த வள்ளலார் முத்தாலம்மையார் வைத்துவிட்டு போன அந்த சொம்பிலே இருக்கக்கூடிய தண்ணீரை எடுத்து அதற்கு ஊற்றினாராம். அந்த தண்ணீரே எண்ணெயாக மாறி அந்த விளக்கு இரவெல்லாம் எரிந்தது என்று சொல்வார்கள். அந்த அளவிற்கு அற்புதங்களை வெகு எளிதாக நிகழ்த்தக்கூடிய அருளாளராக விளங்கியவர் அருட்பிரகாச வள்ளலார் சுவாமிகள். உலகத்திலே ஜாதி என்றும் மதம் என்றும் பல பல விதங்களிலே மக்கள் பிரிந்து கிடக்கின்ற நிலை கண்டு இறைவன் ஒருவன்தானே, அவனை அடைவதற்கு ஏன் இத்தனை சங்கடங்களை மக்கள் அனுபவிக்கிறார்கள் என்று தான் வருந்தி, ஒருவனாக இருக்கக்கூடிய அந்த இறைவன் ஒளியே வடிவமாக இருக்கக்கூடியவன், அவனை அடைவதிலே எந்த பேதமும் இல்லை என்பதை உணர்த்துகின்ற விதத்திலே ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு சன்மார்க்க சங்கம், சர்வ சமய சன்மார்க்க சங்கம் என்கின்ற பெயரிலே அனைவரும் வந்து வழிபடக்கூடியதாக, அனைவரும் இறைவனிடத்திலே செல்வதற்குண்டான பாதையை பயன்படுத்திக் கொள்வதற்காக ஒரு மிகச்சிறந்த ஸ்தாபனத்தை அவர் உருவாக்கினார். அதற்கு பிறகு ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி ஏழாம் ஆண்டில் மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று நாற்பது அன்பர்கள் வடலூரிலே வள்ளலாருக்கு எண்பது காணி நிலத்தை தானமாக தந்தார்கள். அந்த இடத்தில்தான் சத்திய தர்மசாலையை அவர் நிறுவினார். அன்றைக்கு அவர் ஏற்றி வைத்த அடுப்பு நூற்று ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக இன்றைக்கும் எரிந்து கொண்டிருக்கிறது. அந்த நெருப்பிலே பக்குவப்படுத்தப்படுகின்ற உணவானது நாடி வருகின்ற ஒவ்வொருவருக்கும் பசிப்பிணியை நீக்கக்கூடிய மருந்தாக பயன்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த அளவிலே வள்ளலாராலே ஏற்றி வைக்கப்பட்ட அந்த அடுப்பு அது அடுப்பல்ல, அக்ஷய பாத்திரம் என்றே சொல்ல வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு எண்ணம் ஏன் வள்ளலாருக்கு வந்தது? அதற்கு இரண்டு காரணங்கள் சொல்லப்படுகிறது. ஒன்று, வள்ளலாரினுடைய தாயார். அறுபத்தி மூன்று நாயன்மார்களிலே பல அருளாளர்கள் யாராவது ஒரு சைவ அடியாருக்கு உணவு வழங்கிவிட்டுத்தான் தினம் தினம் தான் உண்பது என்கின்ற ஒரு வழக்கத்தை கடைபிடித்தார்கள் என்பதனை பெரிய புராணத்தின் வாயிலாக நாம் தெரிந்து கொள்ளுகிறோம். அதை போன்ற ஒரு இயல்பை வள்ளலாரினுடைய தாயாராகிய சின்னம்மையாரும் கொண்டிருந்தார். தினமும் ஒரு அடியவருக்காவது உணவளிப்பது என்கின்ற ஒரு வழக்கத்தை வாழ்வியல் நெறியாகவே கொண்டு அவர் ஒழுகினார். இதனுடைய தாக்கம் வள்ளலாரினுடைய மனதிலே மிக ஆழமாகவே பதிந்தது. அதோடு மட்டுமல்லாமல் பத்தொன்பதாம் நூற்றாண்டினுடைய துவக்கத்திலே தமிழகத்தை பாடாய்ப்படுத்திய பல பல பஞ்ச காலங்கள், உணவில்லாமல் மக்கள் வீதிகளிலே தவித்த அந்த காட்சிகள் வள்ளலாருக்குள்ளே மிக ஆழமான பாதிப்புகளை ஏற்படுத்தியது. அதனுடைய விளைவாகத்தான் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழிலே எல்லா உயிர்களுக்கும் நன்மை பயக்க வேண்டும் என்கின்ற ஜீவ காருண்யத்தையே தனக்கான பக்தி மார்க்கமாக ஞான வழியாக கொண்ட வள்ளலார் பெருமான் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று ஒரு தாவரத்திற்குள்ளே இருக்கக்கூடிய உயிரையும் கண்டுகொள்ளுகின்ற தீர்க்கமான பார்வை கொண்ட வள்ளலார் பெருமான் பசிப்பிணி என்பதுதான் உலகத்திலே மிக உயர்ந்த பிணி என்பதை தான் உணர்ந்து கொண்டு அந்த பசிப்பிணியை நீக்குவதற்கான ஓர் அரிய முயற்சியாக சத்திய தர்மசாலையை நிறுவினார்கள். அதற்கு அன்றைக்கே எண்பது காணி அளவிலே நிலமளித்து அவரை ஊக்கப்படுத்திய அந்த நாற்பது அன்பர்களையும் நிச்சயம் நாம் இந்த தருணத்திலே வணங்கி தீர்க்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் கொடுத்த ஊக்கம் வள்ளலாரை ஓர் அரிய சாதனை செய்ய வைத்தது. அன்றைக்கு அவர் ஏற்றி வைத்த அந்த அடுப்பு இன்றைக்கும் எரிந்து கொண்டிருக்கிறது. அதை அணையாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடே இங்கே அன்பர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே அடுப்பை பற்ற வைப்பதற்கான தீப்பெட்டியை இவர்கள் இங்கே வாங்கி சேகரித்து வைப்பதில்லை என்கின்ற ஒரு தகவலை நாம் கேள்விப்படுகிறோம். அதோடு மட்டுமல்லாமல் இரவிலே அந்த அடுப்பு அணையாமல் இருப்பதற்காகவென்று தனியே ஒரு பணியாளர் நியமிக்கப்பட்டு இரவு முழுவதும் விறகிட்டு அந்த அடுப்புகள் அணையாமல் அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட இருபத்தி ஓரு அடி நீளம் இரண்டரை அடி ஆழமும் கொண்டதாக பிரம்மாண்டமாய் விளங்கக்கூடிய அந்த அடுப்பிலே சமைக்கப்படுகின்ற உணவானது பசி என்று வருகின்றவர் யாராக இருந்தாலும் எந்த பேதமும் பார்க்காமல், அவர் ஏழையா பணக்காரரா, எந்த ஜாதியை சேர்ந்தவர், எந்த மதத்தை சேர்ந்தவர் என்கின்ற வேறுபாடுகளை நோக்காமல் அவர்கள் சத்திய தர்மசாலைக்குள்ளே அனுமதிக்கப்பட்டு உணவு உண்பதற்கு அவர்கள் வரவேற்கப்படுகின்றார்கள்.
ஒவ்வொரு நாளுமே ஐந்து வேளைகள் இங்கே வருகின்ற அன்பர்கள் அனைவருக்குமே அன்னம் பரிமாறப்படுகிறது. விசேஷ நாட்களிலே நாள் முழுவதும் அன்னதானம் நடக்கின்ற காட்சிகளையும் இங்கே நாம் கண்டார காண முடியும். உடல் வேதனை, மனவேதனை, உயிர் வேதனை ஆகிய மூன்று வேதனைகளும் ஒன்று கூடியதே பசிவேதனை என்றார்கள் வள்ளலார் பெருந்தகை. அதன்படி அந்த பசிவேதனையை தீர்ப்பதற்காகவே அன்னதானம் என்கின்ற அற்புதமான ஒரு மார்க்கத்தை நம்முடைய ஆன்றோர்கள் உருவாக்கியிருக்கிறார்கள். ஒரு மனிதன் தன் வாழ்க்கையிலே நல்வழியை பெறுவதற்கு, நற்கதியை பெறுவதற்கு முப்பத்தி இரண்டு வகையான தானங்களை செய்வதாக குறிப்புகள் சொல்கிறது. அந்த முப்பத்தி இரண்டு வகையான தானங்களிலே உயர்ந்ததாக விளங்கக்கூடியது அன்னதானம். அந்த அன்னதானத்தையே இறைவனை வழிபடுவதற்குரிய மார்க்கமாக வகுத்து காட்டியவர் வள்ளலார் பெருமான். வள்ளலாருடைய சர்வசமய சன்மார்க்க ஸ்தாபனத்தினுடைய தலைமை பீடமாக விளங்கக்கூடிய வடலூர் ஆலயத்தில் மட்டுமல்ல, அவருடைய வழியை பின்பற்றக்கூடிய அன்பர்கள் இன்றைக்கு உலகம் முழுவதிலும் இந்த அன்னதானத்தை தங்கள் குருநாதராகிய வள்ளலார் பெருமான் தங்களுக்கு அளித்த ஞான மார்க்கமாகவே கருதி மிகுந்த அன்போடு அதனை இயற்றி வருகின்றார்கள். அந்த வகையிலே அன்றைக்கு அவர் தொடங்கி வைத்த அந்த அற்புத செயல் இன்றைக்கும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை வைத்தே எப்பேற்பட்ட அருளாளர் அவர் என்பதை நம்மாலே உணர்ந்து கொள்ள முடிகிறது. இன்றைக்கு நாம் பேசுகின்ற வார்த்தை, நாம் எழுதுகின்ற ஒரு புத்தகம், இன்றைக்கு நாம் செய்கின்ற ஒரு செயல் அடுத்த நாள் நினைவிலே நிற்காத அளவிற்கு உலகத்தினுடைய போக்கு அமைந்திருக்கிறது. எத்தனை எத்தனையோ இலக்கியங்களும் மகான்களினுடைய அருளுரைகளும் இன்றைக்கு நம்முடைய செவிகளிலே விழுந்து கொண்டிருக்கிறது என்றால் அது நல்ல நோக்கத்தோடு செய்யப்பட்டால் மட்டுமே காலமானது அதை சுமந்து கொண்டு அடுத்தடுத்த நிலைகளுக்கு எடுத்து வந்து வழங்கும் என்று ஆன்றோர்கள் சொல்வார்கள். அந்த வகையிலே நூற்று ஐம்பது ஆண்டுகளையும் கடந்து வள்ளலார் பெருமானுடைய இந்த பசிப்பிணி போக்குகின்ற செயலானது தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்றால் அது அவருடைய அற்புதமான அந்த நோக்கத்தை தாங்கி இருக்கிறது. ஆகையினாலேதான் காலமானது அதை தன்மேல் சுமந்து கொண்டு ஒவ்வொரு தலைமுறையுமே அதை உணர்ந்து செய்கின்ற வகையிலே காலத்தை கடந்த மிக அற்புதமான ஓர் அறப்பணியாக அதை பதிவு செய்து வைத்திருக்கிறது. தான் கண்டறிந்த சன்மார்க்க மார்க்கத்திலே தன்னைப் போல ஈடுபடுகின்ற அடியவர்களுக்கு அநேக நெறிமுறைகளை வள்ளல் பெருமான் வகுத்துக் கொடுத்தார்கள். ஆனால் அந்த நெறிமுறைகள் அத்தனையினுடைய நோக்கமாக இருப்பது ஒவ்வொரு உயிருக்குள்ளும் இருக்கக்கூடிய இறைவனை காண்கின்ற குணம், அந்த இறைவனே ஏகமாக இருக்கக்கூடிய எல்லாம் வல்ல பரம்பொருள் என்று உணரக்கூடிய மனம். இதற்கெல்லாம் முதற்படியாக இருக்கக்கூடியது ஒவ்வொரு உயிரினுடைய பசித்துன்பத்தை பார்த்து இறங்குகின்ற அந்த மனம். அதற்கு முதல் செயல்பாடாக, முதல் படிநிலையாக இருக்கக்கூடியது இந்த அன்னதானத்தை வழங்கக்கூடிய ஒரு பண்பு என்பதனால்தான் அதை வள்ளல் பெருமானுடைய அடியவர்கள் அகிலம் முழுவதும் நிலவிக் கொண்டிருக்கின்ற ஒரு அறப்பணியாக உருமாற்றி இருக்கின்றார்கள். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று ஜீவ காருண்யத்திற்கு இலக்கணம் வகுத்தவர் வள்ளலார். அவர் வழி நிற்போம். உலகத்து உயிர்கள் ஒவ்வொன்றிற்குள்ளும் நிறைந்திருக்கின்ற